அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பாரதி, மகப்பேறு மருத்துவர், வடமலையான் மருத்துவமனை, மதுரையில் பணிபுரிந்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விமென்ஸோட basic health care prevention tips தான் நம்ம பார்க்க போகிறோம். Women are the backbone and center of the family, and most of the women வந்து அவங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது கிடையாது. நம்ம starting from menarche to menopause என்னென்னலாம் விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும்னு நான் கொஞ்சம் ஒரு டிப்ஸ்க்கு கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் பிகினிங் ஃப்ரம் மாதவிடாய் சுழற்சி, that is the menstrual cycle. It is a very normal process. இது வந்து ஒரு ரெகுலராக இருக்கணும் எல்லா விமென்க்கும். இதில் ஏதாச்சும் இர்ரெகுலர் சைக்கிள்ஸாக இருக்குது, அதிக ரத்தப்போக்கோடு இருக்குது, இல்லாட்டி தாங்க முடியாத வயிற்று வலியோடு இருக்குது, இல்லாட்டி பெரும் தலைவலியோடு இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்துச்சுன்னா இதில் கட்டாயம் நம்ம கவனம் செலுத்தி ஆகணும். அடலசன்ஸ் பீப்புள், இந்த மாதிரி அடலசன் பீப்புளுக்கு அந்த வளர ஸ்டேஜில் வந்து ஓவராக வெயிட் கெயின் ஆகுறது, ரொம்ப ஆக்னி வர்றது, ஃபேஸஸில் அப்நார்மலாக ஹேர் க்ரோத் இருக்குது, அந்த ஹிர்சியூட்டிசம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் கட்டாயம் பிசிஓடிக்கான அறிகுறியாக இருக்கும். இந்த அடலசன் குரூப்லையும் இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்லையும் இதை பற்றி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் உங்கள் மருத்துவரை போய் ஆலோசனை பண்ணணும். Next coming to vaginal discharge. நம்ம உடம்புல ஐஸில் டியர்ஸ் வருது, மவுத்தில் சலைவா வருது, ஹேரில் வேக்ஸ் செக்ரெட் ஆகுது. இதே மாதிரி நார்மலாக வெஜைனாலையும் ஒரு டிஸ்சார்ஜ் வர்றது ஒரு common phenomena. But we should be able to know which is normal, which is abnormal. எப்போல்லாம் அது அப்நார்மல்னு சொல்லுவோம்னா, நல்ல ஒரு திக்காக கேர்டி கன்சிஸ்டன்சியோட வருது, ஒரு ஸ்மெல்லோட வருது, இச்சிங்கோட இருக்குது, ரொம்ப கோப்பியஸ் அமௌண்ட், அதாவது அதிக அளவில் வருது அப்படின்னா அந்த டைம்லாம் இதை நம்ம அப்நார்மல் சொல்கிறோம். இதெல்லாம் எதோட அறிகுறியாக இருக்கலாம்னா, அப்பயும் ஒரு வெஜைனல் இன்ஃபெக்ஷன், ஒரு சர்விக்கல் இன்ஃபெக்ஷனோட அறிகுறியாக இருக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் எப்பயுமே வந்து அலட்சியமாக விட்டுறக்கூடாது. 30 வயதிற்கு மேலே உள்ள பெண்கள் கட்டாயம் இயர்லி ஒன்ஸ் ஒரு ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. 30 வயதிற்கு மேலே இருக்க பெண்கள் சுயமார்பக எக்ஸாமினேஷன், அதாவது செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் சொல்லுவோம், அதுவும் ஒரு பாப்ஸ்மியர் எக்ஸாமினேஷன் பண்ணுறதும் மிக மிக அவசியம். நம்ம சுயமார்பக எக்ஸாமினேஷன் பண்ணுறப்ப அதில் ஏதோ கட்டி மாதிரி இருக்குது, உங்களுக்கு வலி மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி பட்சத்துலையும் கட்டாயம் அதில் கவனம் தேவை. அந்த பாப்ஸ்மியர் டெஸ்ட் என்னன்னா, இந்த செர்விக்கல் கேன்சர் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்னு சொல்லுவோம். It is a Pap smear is the gold standard டெஸ்ட்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ 30 வயசு மேலே இருக்க பெண்கள் எல்லாம் இயர்லி ஒன்ஸ் வந்து இந்த பாப்ஸ்மியர் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. இதை விட தாண்டி என்னன்னா, எல்லா பெண்களுக்கும் கட்டாயம் தினமும் உடற்பயிற்சி மிகவும் அவசியம். ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும், அடிக்குவேட் ஸ்லீப் இருக்கணும், உணவு முறை பழக்கத்தையும் ரொம்ப மாற்றணும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஆரோக்கியமான உணவு வழிமுறையை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லணும். அதே மாதிரி டுவர்ட்ஸ் the menopause period, வயது ஆக ஆக நம்ம உடம்புல ஏற்படுற மாற்றத்தினால ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும், ஈஸ்ட்ரஜன் குறையும், மற்ற ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடக்கும். இதனால நம்ம போன் அடர்த்தின்னு சொல்லுவோம், போன் மினரல் டென்சிட்டி, இது ஆட்டோமேட்டிக்காக எல்லா விமனுக்கும் கம்மியாகும். அப்போ வந்து எல்லாருக்கும் உடம்பு வலி, முதுகு வலி, கால் வலி எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதனால கட்டாயம் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். விமனான நம்ம இந்த பேசிக் ஒரு அவேர்னஸ் அண்ட் நாலேஜ் இருந்தாலே போதும், we can lead a healthy and happy lifestyle. Thank you.